ஹாய், அடுத்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் நம்மளுக்காக வெயிட்டிங். ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆதித்யானா என்னங்க? Comedy இல்லையா? ஸோ ஒரு Comedy ஸ்கிட் தான் அடுத்து உங்களுக்காக வெயிட்டிங்.
உக்கார் உக்கார் உக்காரா. ஏண்டா ஏய், கிளாஸ் ரூமுக்கு வந்திருக்கேன் கத்தி நின்றீங்கன்னா அவ்வளோதான் உங்களுக்கு. ஏண்டா வந்தவனே ஊழ விட்டுனுக்கிறியா? சோ உருப்படுமா? ஏதோ ஓ போட்டா பரவாயில்ல, ஊ போட்டா எப்படா உருப்படும்? அது போட்டா கூட பரவாயில்ல. வாத்தியாருக்கு ஒரு சாங்கை போடுறான்னா வாத்தியார் சாங்கே போடுறான். இவன் உருப்படுவானா? இவனும் உருப்பட மாட்டான். பாம்பேல வந்து உருப்படலாமே, மக்கள் எல்லாம் உருப்படுத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் ஒன்று ஓப்பன் பண்ண மேடம். ஓப்பன் பண்ணவொடனே சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணாங்க. பாருங்க, வாத்தியார் கிளாஸுக்கு வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் வரல. அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரே ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க. வருவானுங்க, நீங்களே பாருங்க அவனுங்க. ஏய் ஏய் திரா, பார்க்குக்கு வரலடா, நீ ஸ்கூலுக்கு வந்துக்கிறடா. இங்க வா. ஸ்கூல் ட்ரெஸ் எங்க? ஃபர்ஸ்ட் மைக் எங்க? மைக்கை பேக்கில் வச்சிருக்கியா?
நிலா நிலா
Yes sir.
எங்க ஸ்கூல் ட்ரெஸ் எங்க?
சார் ஏய் இருடா, கேக்குறாங்களே
அபிலாச்சி.
ஏய் இருடா, உன்கிட்ட வரேன்டா, அப்போ பர்ஃபார்ம் பண்ணுறா.
என்னதான்.
ஏய் எங்க ஸ்கூல் ட்ரெஸ் எங்க?
சார் இன்னைக்கு எனக்கு happy birthday.
ஆ ஆ எல்லாம் ஏய் இருடா இருடா இருடா, எல்லாம் ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க ஹாசினிக்கு.
Happy birthday.
அதாவது அவங்க அப்பா அம்மா தப்பு பண்ணனால் இன்னைக்கு அவங்க அமைதியாக எங்கன்னா படத்துக்கு போயிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜீவராசி நமக்கு வந்திருக்காது உலகத்தில்.
Thank you sir. Sir
அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சாரி சொன்னதா சொல்லு. ஓகே போங்க, அப்படி கிளாஸ் ரூம்ல ஓரமா இருங்க.
thank you sir. Okay sir.
இன்னும் சில
Sir, may come in sir?
Yes please. இவன் தான் இருக்கிறதுல ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட்.
டம்பா பக் டம்பா பக் டம்பா பக் டம்பா பக் ஹே ஹே ஹே.
ஏய் வாடா வாடா.
எங்கடா?
ஏன்டா லேட்டு?
சொல்லுங்க சார், என்ன கேட்டீங்க?
ஏன்டா லேட்டு?
சார் வந்தது லேட்டு, சாத்திட்டாங்க கேட்டு, அப்புறம் போட்டாங்க பூட்டு, ரொம்ப நேரம் கெஞ்சி கேட்டு, அப்புறம் திறந்தாங்க கேட்டு, அதனால தான் சார் லேட்டு.
என்ன? ஆ ஆ ஆ ஆ அதான்டா ஏன் லேட்டு? என்ன இந்த பக்கம் வரான்?
சார் வந்தது லேட்டு, சாத்திட்டாங்க கேட்டு, அப்புறம் போட்டாங்க பூட்டு, ரொம்ப நேரமாக கெஞ்சி கேட்டு, அப்புறம் திறந்தாங்க கேட்டு, அதான் சார் லேட்டு.
ஆ ஆ பூட்டு கேட்டு லேட்டு எல்லாம் புரியுது, ஏன் லேட்டு?
சார் வந்து
ஆ புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. நீ வந்தது லேட்டு, போட்டுட்டாங்க பூட்டு, சாத்திட்டாங்க கேட்டு, அதனால லேட்டு.
ஆமாம் சார்.
போயிடு, அடி வாங்காம போயிடு.
Thank you sir. ஹைடி ஏ ஹைடா.
இவங்க 3 பேர் கூட பரவாயில்ல, ஏதோ சொல்லி திருத்திடலாம். ஏய் இருறா, திடுக்கு திடுக்குன்னு பயம் பூத்தாதரா.
ஏ
இன்னொரு ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இருக்காங்க, வாழ்க்கையில திருத்தவே முடியாதுன்னா அது அவனாதான் இருக்க முடியும்.
லா லா லீ லோ.
ஏய் சாவுக்கு போற மாதிரி போயினுக்கிற, பள்ளிக்கூடத்துக்கு வந்துக்கிறடா, ஏன் லேட்டு?
ஐயோ சாரி சார். சார் லேட் ஆயிடுச்சு சார்.
டேய் அதுதான்டா ஏன் லேட் ஆச்சு?
வந்தது லேட்டு.
ஏய் இருறா, நான் அவனை தான்டா கேட்டேன், நீ இருறா.
சாத்தி இல்லை சார், ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு சார்.
ஏய் ஏன் லேட்டு சொல்லு, மரியாதையா சொல்லு.
சார் நான் வீட்டிலேருந்து 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன் சார்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. குட் பாய். ஆ சொல்லு.
அங்கேருந்து ஸ்கூல் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு சார்.
ஏண்டா எங்க வீடு எங்க? சென்னையில இருந்து பாம்பேக்கு வந்தியா?
சார் வீடு ஸ்கூல் இது பக்கத்துல தான் இருக்குது, என் வீடு பக்கத்துல தான் இருக்குது ஸ்கூலு.
வீடு பக்கத்துல தான் ஸ்கூல் இருக்குது.
ஆமாம்
6 மணி கிளம்பியிருக்க, அப்பயும் லேட்டா வந்திருக்கேன், ஏன்?
ஆமாம், நீங்கள் தான் சேரும்போது ஸ்கூல் சேரும்போது என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
ஸ்கூலுக்கு நிற்காம வரணும் நீங்களே.
ஆமா, ஒரு சாரா இருந்தா அதானே சொல்லுவார், ஸ்கூலுக்கு நிக்காம வரணும்.
அதனால தான் 6 மணிக்கு உக்காந்து நடக்க ஆரம்பிச்சது, லேட்டாகவே வந்துட்டேன் நான்.
ஏண்டா இருறா இருறா, ஏண்டா அப்படி சிரிக்கிற? ஏண்டா நிக்காம வரணும்னா லீவ் போடாம வரணும், உக்காந்தே வரக்கூடாது. அதுக்குன்னு நான் சொன்ன எதா இருந்தாலும் கேட்பீங்க.
நீங்கள் தானே சொன்னீங்க. கேட்பேன் சார்.
வெரி குட், வாங்க எல்லாம் கிளாஸ் ரூம்ல வாங்க.
Very good sir. Sir என்ன சார் கிளாஸ் ரூமே காணோம்?
ஆ இதோ அங்க இருக்கு பாரு, எப்படி நம்ம செட்டிங்கு டெவலப்மெண்ட்டு.
ஆ ஓகே சார். சரிங்க சார்.
ஓகே, பாடத்துக்குள்ள போலாமா?
ஆ ஓகே. என்ன சார்,
போலாம் சார்.
ஆ படத்துக்கா?
என்ன படத்துக்கு போகிறோம்? ஆ
பாடத்துக்குள்ள போலாமான்டா பைத்தியம்.
Sorry sir.
Okay, first வந்து எல்லாரும் ஹோம்ஒர்க் எடுத்துட்டு வரணும். ஓகே,
ஹோம்ஒர்க்
ஹோம்ஒர்க் சார்.
ஃபர்ஸ்ட் ஆளு டிஆர், ஹோம்ஒர்க் எங்க?
ஹோமே இல்லை, அப்புறம் எங்கே ஒர்க் பண்ணுறது?
ஏய்
எங்கள் வீட்டில் கஷ்டம் சார்.
சார் நான் கவலைப்படாதப்பா சார்.
அப்பா சித்தாள் வேலை.
ஆ
மும்பையில் ஒரு இடத்துல இவனுக்காக ஒரு ஹோம் இருக்கு.
ஆ
ஏய் எங்கடா?
ஆமாம்,
சூப்பர். ஆ பாத்தியா, நீ ஃபீல் பண்ணாத, ஹோம் இருக்கு எங்க?
நவி மும்பையில் லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து போனால் வச்சுக்கோ.
ஆ நவி மும்பைல லெஃப்ட் ரைட்டா?
அங்கே ஒரு கோயில் இருக்கு.
ஆ
கோயிலில் அப்படி ஓம்னு போட்டிருக்காங்க சார்.
எப்படி சிரிக்க மனசு வருதுன்னே தெரியல. நவி மும்பைன்றான், ஓம்னு தமிழ்ல எழுதிக்குதுன்றான். ஆனா Tamil கோயில் இருக்குது கரெக்டா? எனக்கு தான் தெரியல.
ஆமாம் சார்.
ஆனா டேய், அவன் சொன்ன ஓமுக்கும் நீ சொல்ற ஓமுக்கும் எங்கேயாவது சம்பந்தம் இருக்காடா?
Sorry sir.
டேய் இங்க வா, அவலாஞ்சி இங்க வா.
ஆ
ஹோம்ஒர்க் எங்க?
ஓ ஓம்ல இருக்கு.
ஓம்ல இருக்கா? ஏண்டா ஹோம்ஒர்க் எழுதின்னு கிளாஸுக்கு வரணும்னு தெரியாதா?
அவிலாஞ்சி.
ஏதாவது நம்ம கேட்டா இந்த மாதிரி சொல்லி சமாளிச்சிருவான். ஆசினி நீங்க வாங்க.
சார் இது ஆசினி மாதிரி இல்லை சார், நல்லா சாணியத்து பூசணி மாதிரி இருக்கு சார் அது.
ஆ ஆ ஏய்
ஏய் நீ வாய மூடுறா.
ஏய் சூப்பர் மாமா, சூப்பர் மாமா, பாடு பாடு.
ஏய், என்னடா மாமா மச்சான்னு பேசினுக்கிறான் கிளாஸ்ல அவன்.
சார்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீ விடு.
ஆ எங்க நீ ஹோம்ஒர்க் காட்டு பாப்போம்.
சார் சார் ஹோம்ஒர்க்கு ஹோம்ஒர்க்கு
ஆ ஆ ஆ கண்டிப்பா Comedy வராது பாருங்க.
இல்லை சார்,
ஏ அது டைலாக் வந்து
எங்க ஹோம்ஒர்க் எங்க?
எனக்கு நீங்கள் இந்த டைலாகே கொடுக்கல சார்.
அதனால தான் உன்கிட்ட கேட்டேன் Comedy பண்ணுவேன்னு.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரைம்ஸ் சொல்லித்தரேன், நீங்களும் சேர்ந்து சொல்லலாம்.
ஆ
Okay childrens?
Okay.
எனக்கு சில்ட்ரன்ஸ் பாருங்க, 70 வயசு 80 வயசுல கூட இருக்கீங்க. London bridge is falling down.
London. Ah okay sir.
இருடா, ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டூடெண்ட் சொல்வாங்க. London bridge is falling down.
Sir sir
London bridge is falling down.
sir, TR falling down sir.
ஏய் ஏந்திரா.
சாரி சார், எனக்கு இந்த மாதிரி ரைமிங்காக
லண்டன்
அந்த அந்த ரைம்ஸ் அப்படி வராது சார்.
கேட்டா
எங்க நீங்க சொல்லுங்க பாப்பா அந்த ரைம்ஸா.
இப்போ வரும் பாருங்க.
பாடு மாமா.
London Bridge is falling down, London Bridge is falling, London Bridge is falling, falling down, down, falling down.
Kneel down, நாலு பேரும் நீலு டவுனு. ஏண்டா ரைம் சொல்லி கொடுத்தா சினிமா பாட்டா பாடுனுக்கிறேன், உனக்கு இதுல ஹேர் ஸ்டைல் வேற பண்ணி அனுப்பிச்சிக்கிறாங்க.
Sorry sir.
டேய் எனக்கு இது ஓகே, இந்த ரைம்ஸ் கூட பிரச்சனைடா.
Ah sir, எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க சார்.
என்ன அச்சோச்சோ, என்ன ஆச்சு?
இல்லை, நர்ஸாகிறாங்க சார்.
ஓகே, அடுத்த ரைம்ஸ் போலாமா?
ஆ போகலாம் Sir.
போலாம்.
Twinkle twinkle little star,
Twinkle
Star.
how I wonder what you are.
Sir, அந்த சாங் அப்படி பாடக்கூடாது சார், வேற மாதிரி சூப்பராக பாடலாம்.
Up above the ஆ வேற மாதிரியா?
ஆமாம்,
எங்க பாடி காட்டு.
Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky.
இப்படி தான் சார் பாடணும். ஆ
இப்படி பாடின்னு இருந்தனா மார்க் போட மாட்டாங்க மூதேவி,
Yes sir.
ஆ
ஃபெயில் ஆயிடுவேன். உங்களுக்கு ரைம்ஸ் செட் ஆகாது.
சரிங்க சார்.
அடுத்தது சூப்பரான ஒரு கிளாஸ் எடுக்கலான்னு இருக்கேன்டா.
என்ன கிளாஸ்?
என்ன சார்?
படம் பார்த்து கதை சொல்லவும்.
சார் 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 சார், நேற்று ஒரு படம் பார்த்தேன், பெஜாரான படம் சார் அது.
ஏய் இருடா, அந்த படம் பார்த்து கதை சொல்றது இல்லடா இது.
ஆ ஆ ஆ
என்னடா குழப்பிக்கிட்டு இருக்கான் இவன். உங்களுக்கு வந்து ஒரு படம் போட்டு காட்டுவேன்.
Okay sir.
அந்த படத்தை பார்த்தவனே என்ன தோணுதுன்னு நான் யாரை கேட்கணும்னா அவங்க சொல்லணும்.
ஆ சார்.
ஓகே?
ஆ சரிங்க சார்.
ஓகே சார்.
எங்க ஃபர்ஸ்ட் படத்தை போடுங்க.
மல்லிப்பூ மல்லிப்பூ.
டேய் நீ வாடா, நீ தான் கரெக்டான ஆள்.
ஆ
இந்த மல்லிகைப்பூ பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
அவன்கிட்ட மட்டும் வேணாம், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்டா.
ஏய் அவன் தான்டா குட் ஸ்டூடெண்ட். ஆ ஆ
சார், இத ஒரு அங்கிள் கையில கட்டி நிற்பாரு, ஒரு ஆண்டி சொம்புல பால் வச்சு நிற்பாங்க.
அங்கிள் டேய்
அந்த கதவை தள்ளி விட்டு
டேய் டேய் இருடா இருடா இருடா. ஏண்டா மல்லிப்பூ நீ அப்படிதான் பாத்தியாடா? கோயிலுக்கு தூக்கின்னு போவாங்க, சாமிக்கு வைப்பாங்க, லேடிஸ் வச்சுப்பாங்க, இதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
ஏண்டா நம்ம வாத்தியார் செத்தா கூட அதுக்கு தானே போடுவாங்க.
கதையை சொல். டேய் ஏண்டா வாத்தியார சாவடிக்கிறாரு?
ஆ
இங்க பார், என்ன கேக்குற நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க பார்.
இல்லை இல்லை சார்.
அடுத்த பாடத்தை போடுங்க. Very
Beach beach
each.
Beach பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
சார், அங்க நிறைய அண்ணாவும் அக்காவும் உக்காந்துருப்பாங்க கொடைக்குள்ள.
ஆ ஆ நிறைய ஆ அச்சோ,
அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கத்தானா?
ஏய் இப்படிலாம் பண்ணா உன்னை பைத்தியம்னு தோணும் எல்லாருக்கும்.
ஐயோ
கடலுக்கு போற, அங்க பீச் ஆண்ட பெரிய பெரிய தலைவர்கள் இருப்பாங்க,
சார், கடல்
சார்
சுண்டல் சம்சா விற்பாங்க.
சார்.
எனக்கு ஞாபகம் வந்துச்சு சார்.
இரு சார், எனக்கு ஒரு ஞாபகம் வந்து சார்.
ஆ Very good.
கடல் ஒன்று ஞாபகம் வருது.
ஆ
நம்ம எல்லாரும் ஏன் பீச்சுக்கு போகிறோம்னு சொல்லுங்க.
நம்ம எல்லாம் ஏன் பீச்சுக்கு போறோம் சொல்லு, நீ சொல்லு.
ஏன்னா பீச் நம்மளாண்ட வராதுல, அதனால தான் நம்ம போகிறோம்.
ஆ ஆனா இவங்களோட செருப்பு சூளா நம்மளாண்ட வரோம்.
Super sir.
இப்படி பேசியிருந்தேனா ரொம்ப டென்ஷன் பண்றீங்க என்ன.
சாரி சார். ஆ
உங்களுக்கு இதெல்லாம் செட் ஆகாதுடா. சூப்பரான ஒன்று நான் படம் காமிச்சாதான் நீங்க இப்படி பண்றீங்க.
ஆ
இப்போ நீங்க ஏதாவது வரைஞ்சிடுவாங்க, நான் உங்களுக்கு மார்க் போடுறேன்.
ஆ ஓகே சார், இப்போ பாருங்க சார்.
வெரி குட். டேய் டேய் இங்க வா.
ஆ
ரொம்ப நேரமா நீ தான் வரைஞ்சிட்டு இருக்க. என்ன வரைஞ்சிட்டு இருக்க?
சார் என்னையோ உன்னையோ வச்சுக்க சார்.
ஆ ஆ வா, எல்லாம் கை தட்டுங்க. Very good very good. என்னையும் ஒன்னையும் வரைஞ்சிருக்க. காட்டுறா எப்படி வரைஞ்சிருக்கான்னு பார்ப்போம். என்னையும் ஒன்னையும் வரைஞ்சிருக்கான்.
ஏ
பாத்தியா?
சார், உங்களுக்கு அப்போவே வேணாவா சார்?
சூப்பர்டா.
என்ன
ஏய், அவ்வளோ பெரிய உருவத்தை அந்த பேப்பரில் வரைய முடியுமா?
இல்ல நான் யோசிக்காம விட்டேன்டா.
ஆ போங்க சார். ஆ
சரி, ரொம்ப நேரமா நீ ஏதோ வரைகிறியே.
நான் அவனை மாதிரி கிடையாது சார், பயங்கரமாக வஞ்சிக்கிறேன்.
ஆ Very good. என்ன வரைஞ்சிருக்க?
அதாவது இயற்கை வளங்கள் இருக்குல்ல, மாடு, அதை பற்றி வரைஞ்சிருக்கேன் sir.
ஆமா. ஆஹா, very good very good very good.
அதாவது ஒரு மாடு பில்லு திங்கிற மாதிரி வரைஞ்சிருக்கேன் sir.
Ah wow, clap your hands, clap your hands. Very good. காட்டுங்க.
இந்தாங்க சார்.
ஆ டேய், எங்கடா பிள்ளை காணோம் இதுல?
மாடு துணிச்சு சார்.
அது கூட பரவாயில்ல, மாடு கூட காணுமே.
சார் பில்லு துண்டு வீட்டுக்கு போயிடுச்சு சார் அது.
புடி, நீ மாடு கூட வீட்டுக்கு போயிடு.
சரிங்க சார்.
சார் இவ்வளோ கேட்குறீங்க, நான் உங்களை ஒன்று கேட்கல சார்.
ஏன்டா? ஆ கேள்றா.
ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினா 3 வரும்.
ஆ ஏ லூசு மாதிரி கேட்குற. ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா எப்படிடா மூணு வரும்?
சார் தப்பா கூட்டினா வரும் சார். எங்க தாத்தா வந்துட்டாரு.
தாத்தா
தாத்தா தாத்தா தாத்தா
தாத்தா தாத்தா தாத்தா.
ஏய் நீங்க ரெண்டு பேரும் அடிப்போங்க. என்ன ஆசீர்வாதம். டேய் டேய் டேய், தாத்தா மாதிரி பண்றானா பாரு கொஞ்சமா.
தாத்தா இல்லை தாத்தா, ஒரு ரூபா வந்து சேர்த்துக்கிறேன்.
இந்த பார், உங்க பேரன் கொஞ்சம் கூட சரியில்லை.
அவன் என் பேரனே இல்லை.
பேரனே இல்லையா?
ஐயையோ, தெரியாத்தனமா வாய விட்டோண்டி.
யோ என்னண்ணா? டேய் வாங்கடா.
போடா.
டேய் என்னையா சொல்ற? பேரன் இல்லையா?
நான் தாத்தா இல்லை, நான் தாதா வேலு பாய்.
ஆ தாதாவா? திரும்ப வேலு பாயா?
ஏய், நீ தான் கறிலாம் எங்கள் வீட்டுக்கு கொடுக்குறதா?
டேய் வேலு பாய்டா தாதா.
ஆ
யோ உன்னை எந்த பக்கம் பார்த்தாலும் அப்படி இல்லை, தாடி வேற வச்சுன்னுக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். அதில் அப்படி இருக்க மாட்டாரு வேலு பாய்.
இப்பெல்லாம் தாடி வச்சா தான் தாதான்ற மாதிரி ஃபேஷனை மாத்திட்டாங்க.
புரியலையே எனக்கு.
பாஷா பாய் தாடி வச்சிருக்காரு, அஞ்சான் ராஜு பாய் தாடி வச்சிருக்கிறார், காலா ரஜினியும் தாடி வச்சிருக்கார்.
ஆமா ஆமா. ஐயோ எல்லாம் கரெக்டு. ஆனா உனக்கு எப்படி சொல்றது? ஏய் ஆமா, என்னது இது? நானும் பார்த்துனே ரொம்ப நேரமா இந்த வாயில எப்படி இருக்குது, என்னது அது?
1977 வரும்போது பாம்பேல வச்ச வடாப்பாவ்.
வடப்பாவா? அதை இன்னுமா வாயில வச்சுனுக்கிற?
வேலுபாய் மறக்க மாட்டான்.
பழச மறக்கூடாது, ஆனா மெல்லலாமே, மென்னு முழுங்கி இருக்கலாமே அதை. ஏய் வேலுபாய், உனக்கு எப்படி, உனக்கு எதுவுமே புரியல. நாய்க்கிற
நாய்க்கறியா?
ஏய்
ஆண்டவா,
நாய்க்கறியா?
மறுபடியும் போகிறேன்.
சென்னையில தான் நாய்க்கறி போட்டு ஏமாத்திட்டானுங்கன்னா எங்கேயுமா
ஓ, சொல்றத கொஞ்சமா புரிஞ்சு நடந்துக்கியா? டென்ஷன் பண்ணினுக்கிற நீ என்ன? அவன் வந்து கிளாஸ்ல ஒழுங்காவே படிக்க மாட்றான், அதனால நீ வந்து Tamil சரியா படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நான் திட்டினேன்.
Tamil.
ஆமா, இரு இரு, ரொம்ப பண்ணாது, இரு சொல்றேன், அப்புறமா டென்ஷன் ஆகு. இந்த மாதிரிலாம் பண்றடா, நீ சரியா படிக்க மாட்டேன்னு திட்டினதுக்கு சாரி சார்னு சொல்லிட்டு தமிழ்ல அவனே ஒரு கடிதம் ஒன்று எழுதுனான், மன்னிப்பு கடிதம்.
நான் எழுது, நம்ம பற்றி தெரியாதா?
ஆ, அதை என்ன எழுதியிருக்கா நீயே படியேன்.
ஆண்டவா,
வேணாம், நீ வயசான காலத்தில் படிச்சா செத்துருவ, நானே படிக்கிறேன் கேளு. மதிப்பு கூறிய ஜெயா.
யார் அந்த ஜெயா?
ஓ, அவன் ஐயாவை தான் ஐக்கு ஜா போட்டு வச்சுக்கிறான். அந்த அளவுக்கு Tamil மேலே பட்டிருக்குது அவனுக்கு. அது கூட பரவாயில்ல. இந்த பார், நான் இனி சரியாக இருந்து கொள்ளுவேன். பாத்தியா, தாதாக்கு பேரனான் தான் இப்படிதான் பண்ணுவான்.
அவனை நீ கொல்லக்கூடாது, நான் தான் கொல்லுவேன்.
ஓ, கொள்வேன்ன்றதான் கொல்லுவேன்னு எழுதி கொண்டுகிட்டு இருக்கான் அவன்.
ஆண்டவா,
அது பரவாயில்ல. ஆ ஆ இ இ படிப்பெண். அது என்ன படிப்பெண்?
ஆண்டவா, படியில ஒரு பெண்ணை என்ன பண்ணிட்டான்னு தெரியலையே.
ஓ ஓ, படியில ஒரு பெண் இல்லையா? ஆ ஆ இ ஈ படிப்பேன், அதைத்தான் படிப்பெண் எழுதி வச்சுக்கிறான் அவன்.
ஷார்ட் கட்.
அது கூட மன்னிச்சு விட்டுருவேன். இ இ எப்படி எழுதுவேன்?
பல்பத்துல
நான் பேனல்
பேனால
வேணாம் வேணாம், அந்த மாதிரி வேணாம். நான் சொல்றேன். இ இ பொதுவாக எப்படி எழுதுவோம்? இ இந்த ஆள் எல்லாத்துக்கும் ஆண்டவான்றான்.
ஆண்டவா,
இந்த பார், இ எழுதுவோம், ஈ எழுதுவோம். ஆனால் அவன் என்ன தெரியுமா பண்ணியிருக்கான்? ஈயை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு கொம்பை போட்டு, நம்ம கீக்கு போடுவோமே அந்த மாதிரி ஒரு கொம்பை போட்டுட்டு ஈன்றான்.
ஆண்டவா, இந்த புள்ளைக்கு ஈக்கு கொம்பு கிடையாது, ரெக்கதான்னு கூட தெரியலையே.
என்னையா? அடா பாவி, அப்போ உனக்கும் Tamil தெரியாதா?
ஐயோ
இந்த பார், என் ஸ்கூலுக்கு வந்து ஒழுங்கா நீ கற்றுக்கிட்டேன்னு வச்சுக்க உருப்பட்டுலாம். இல்லைன்னு வச்சுக்கோ, உன் கூட இருக்கிற ஏதாவது பைத்தியமா வந்து மேரா பப்பா மறுக்கையா அப்படின்ட்டு ஒன்றை மறுக்கையா பண்ணிட்டு போயிடுவான். கேர்ஃபுல்லாரு.
ஆண்டவா.
லாங்குவேஜ்.
ஆ, அங்கே வேறு ஆண்டவாவான்.